மக்களே, welcome to Telly Talks. Karthigai தீபம்ல unexpected new twist. நிஜமாவே எக்ஸ்பெக்ட் பண்ணல. நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு லவ் இருக்கு அப்படின்னு சொல்லி, ஸோ அதனால தான் அவங்க வந்து மேரேஜ்க்கு அக்செப்ட் பண்ணிக்கல போல. ஸோ கொஞ்சம் சேடாக இருந்தாங்க. ஃபைனலி வேற வழியே இல்லாமல் நம்ம கார்த்திகிட்ட தான் போயிட்டு ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ எல்லா உண்மைகளையுமே சொல்லிடுறாங்க. நான் வந்து ஒருத்தனை லவ் பண்ணுறேன், அவன் பேர் வந்து மகேஷ், பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் வந்து படிச்சிருக்காங்க. அண்ட் அவங்க வந்து ஒரு நார்மலான ஃபேமிலி தான். அவங்க வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க கொஞ்சம் நிலத்தை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நிஜமாவே கார்த்திக் கேட்டதுமே கொஞ்சம் ஷாக் தான் ஆனாங்க. பட் ஓகே நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு வந்து வாக்கு கொடுத்தாலும் ஒரு கண்டிஷன் போடுறாரு. அந்த கண்டிஷன் தான் இன்னைக்கு நம்ம ப்ரொமோல பார்த்தோம். எஸ், சாமுண்டீஸ்வரி கிட்ட போயிட்டு நாளைக்கு எபிசோட் ப்ரிவியூல வந்து அவங்க சொல்றாங்க, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், பட் அதுக்கு ஒரு கண்டிஷன்மா அப்படின்னு சொல்லி தான் அப்பாவை மட்டும் அவங்க அம்மா அப்பாவை பாக்குறதுக்கு அலோவ் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. பட் சாமுண்டீஸ்வரி, நீ வேற எது கேட்டாலும் நான் அக்செப்ட் பண்ணியிருப்பேன், பட் இந்த விஷயத்த நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், அப்பாவை அனுப்ப முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுமே ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. ஸோ கன்ஃபார்மா வேற வழி இல்லாம நம்ம ஹீரோயினை கன்வின்ஸ் பண்றதுக்காக அவங்க அப்பாவை அனுப்புறேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. அப்ப மகேஷ் யாரு, யார் அந்த மகேஷ் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா வந்து ஹீரோ ஹீரோயின் தானே சேரணும், இது என்ன புது ட்விஸ்டா வந்து லவ் இருக்குன்னுலாம் சொல்றாங்களே நம்ம ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிப்பீங்க. கன்ஃபார்மா ஒரு New Entry வர போறாங்க, நியூ ஃபேமிலியோட என்ட்ரி வரப்போகுது. அண்ட் அவங்களுமே வந்து விவசாயம் பண்றாங்கன்னு சொல்லும்போது மேபி இதே ஊரா கூட இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நமக்கு இருக்க கொஸ்டின், அவர் வந்து நல்ல பையனா வரப்போறாரா, இல்ல அதாவது பாசிட்டிவ்ல வரப்போறாங்களா, இல்ல நெகட்டிவ் ரோலா வரப்போறாங்களா அப்படின்னு. அதர்வைஸ் இதுவுமே வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியோட சிஸ்டர் சந்திரா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய செட்டப்பா இருக்குமா, இவங்க லவ் பண்ண வச்சு அவங்க ஃபேமிலியை பழி வாங்குறதுக்காக ஏதாவது பண்ண போறாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு சைடு வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ இன் அப்கமிங் எபிசோட்ஸ்ல மகேஷ் அப்படின்ற கேரக்டர் என்ட்ரி ஆக போகுது. அந்த கேரக்டர் யார் வந்து என்ட்ரி கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்குமே கிரியேட் ஆகியிருக்கு. ஏன்னா ஹீரோயினை லவ் பண்ற மாதிரி வராங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பா நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பாப்புலரான ஃபேஸ் தான் போடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி சாமுண்டீஸ்வரியை எப்படி கார்த்தி வந்து அக்செப்ட் பண்ண வைக்க போறாரு இந்த மகேஷ் கேரக்டரை கல்யாணம் பண்ணி வைக்க அப்படின்றது தான் நமக்கு வந்து இனிமே வரப்போற ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸா இருக்க போகுது. So finally hero heroine Karthi ரேவதிக்கு தான் மேரேஜ் ஆகி ஆகணும். அப்படின்னா இந்த மகேஷ் கேரக்டரை வந்து அவர் நல்லவராக காமிச்சாங்கன்னா ஓகே, நல்லவராக காமிக்கலைன்னா அவர் கெட்டவர் அப்படின்றத மண்ணமேடையில் வந்து ப்ரூவ் பண்ணி யூஸ்வலாக வர ட்ராமா மாதிரி காட்ட போகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் கண்டிப்பாக இது வந்து ஒரு ஹை வோல்டேஜ் எபிசோட்ஸாக இருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலுக்கு. ஏன்னா வந்து டிஆர்பி ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ரீசெண்ட் டைமாக டூ வீக்ஸாகவே Karthigai Deepam T R P wise third பிளேஸில் இருக்காங்க. ஸோ இவ்வளோ சீக்கிரமாக இன்றைக்கி எபிசோடே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ சீக்கிரமே நியூ என்ட்ரியை கொண்டு வந்து அவங்களுடைய அந்த மேரேஜ் ட்ராக்கை நோக்கி கதை வந்து நகர போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, மகேஷ் அப்படின்ற கேரக்டர் பாசிட்டிவா வர போறாரா இல்ல நெகட்டிவா அந்த சந்திராவோடைய ஆளா இருக்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.